நம்ம பகல் நேரத்துல நம்மளால இயன்ற சுன்னத்தான தொழுகைகள் தொழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொழுகையுடைய மகிமைகள் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மகிமை தெரியாம நம்ம செய்ய மாட்டோம். ஆனாலும் அதை சும்மா கொஞ்சம் அது என்ன விவரம்னு பார்ப்போமா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா
அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய லுஹா தொழுகை முதல்ல நம்ம ஒளி செஞ்ச உடனே ஒழுவுடைய நபில்னு தொழுவோம், ஒழுவுடைய சுன்னத்துன்னு நம்ம தொழுவோம். அந்த தொழுகைக்கு என்ன கூலி அப்படின்டா, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்க என்ன செய்ய, அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, பிலாலே உங்களுடைய காலடி ஓசையை நான் சொர்க்கத்துல கேட்டேனே, நீங்க என்ன அமல் செய்றீங்கன்னு கேட்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த கேள்வி கேட்ட உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒளி செஞ்ச எந்த நேரத்திலையும் 2 ரக்காயத்து நான் தஹிய்யத்துல் ஒழுன்னு அந்த ஒழுவுடைய காணிக்கை தொழுகை தொழுதுருவேன். இதுதான் நான் எக்ஸ்ட்ரா செய்யற அமல்ண்டாங்க. இந்த தொழுகையை தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அவங்க தொழுதாங்க. இதை ஆமோதிச்சாங்க இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலையே. சொர்க்கத்துல உங்களுடைய காலடி சத்தம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நம்மளுக்கு அது ஒரு வழிமுறையா இருக்கு. அப்ப நம்ம ஒழு செஞ்ச உடனே நம்ம தொழுகிறதுனால கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா. கொஞ்சம் ஒழு செஞ்சுட்டு வந்த உடனே அந்த 2 ரக்காயத்து தொழுகிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாடினா சொர்க்கத்துல நம்மளையும் நல்லா நடக்க வைப்பான்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அடுத்தது லுஹாவுடைய தொழுகை.